உலகத்தில் மிகவும் கொடிய நோயாக கருதப்படும் புற்றுநோயை தமிழர்களின் பாரம்பரிய மருந்தான சித்த வைத்தியத்தின் மூலம் குணமாக்கி வருகிறார்கள் சென்னை அறிஞர் அண்ணா மருத்துவக் கல்லூரியில் இருக்கும் மருத்துவர்கள். குறிப்பாக எந்த ஒரு கட்டணம் இல்லாமலும் மருத்துவம் பார்க்கப்படும். வாரத்தில் ஒரு நாள் புதன்கிழமை மட்டும் புற்றுநோய்க்காக சிறப்பான மருத்துவம் பார்க்கப்படுகிறது.
ஜி வளர்மதி, ஆவடியிலேருந்து வரேன்.
என்ன பிரச்சனைமா?
இது ரத்தத்தில் Cancer இருக்குது அப்படின்ட்டு இங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தேன்.
சரிம்மா.
இங்கே ஒரு பிப்ரவரிலேருந்து இங்கே அண்ணா ஹாஸ்பிட்டல் அண்ணா ஹாஸ்பிட்டலில் வந்து சித்தா மருந்து ஸ்பெஷல் ஓபி போட்டு இங்கே பார்த்துன்னு இருக்கேன்.
ம் ம். ம்.
இப்போ எவ்வளோ ம நல்லா இருக்கேன், ஒரு ப்ராப்ளமும் இல்லை.
ம்.
ரெண்டு இங்கிலீஷ் மருந்தும் எடுத்துக்கிறேன், தமிழ் மருந்தும் சித்தா மருந்தும் எடுத்துக்கிறேன் அண்ணா ஹாஸ்பிட்டலில்.
ம். ம்.
எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லைப்பா, நல்லா இருக்கேன்.
ஒரு டூ த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி லெஃப்ட் சைடில் வந்து பிரெஸ்ட்டில் வந்து கொஞ்சம் சின்ன இது மாதிரி கட்டி மாதிரி இருந்துச்சு.
சரி.
நாங்கள் நிறைய இடத்துல டாக்டர் இதை நிறைய ஹாஸ்பிட்டல் எல்லாம் போய் இது பண்ணதில் வந்து ஆப்ரேஷன் தான் பண்ணி ஆகணும் அப்படின்ட்டாங்க.
சரிம்மா.
அதுக்கப்புறம் ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்ததுக்கு கண்டிப்பாக பண்ணி ஆகணும் நாங்கள்.
ம்.
சரின்னு சொல்லிட்டு ஆப்ரேஷனும் பண்ணிட்டோம். நாங்கள் பண்ணிட்டு அங்கேயே வந்து ஒரு Royapettah chief doctor Subbaiah doctor தான் பண்ணார் ஆப்ரேஷனு.
ஓகே.
அப்புறம் கொஞ்ச நாள் வந்து ப்ரைவேட்டில் வந்து ஒரு மூணு கீமோலாம் எடுத்தோம்.
சரி.
அதுக்கப்புறம் வந்து அவர் ராயப்பேட்டைக்கு ரெக்கமெண்ட் பண்ணார்.
ம்.
அப்புறம் அங்கே போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தப்போ என் பையனுக்கு கொஞ்சம் வீசிங் ப்ராப்ளம் இருந்துச்சு.
ம்.
அதனால் வந்து நான் அங்கே சித்தா மருத்துவத்துக்கு போய் பார்த்தபோது அவங்க அந்த டாக்டர் வந்து சொன்னாங்க, நீங்கள் இந்த மாதிரி அறிஞர் அண்ணா ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்கன்னா அங்கே சித்தாவில் வந்து இந்த பிரிவுக்கு வந்து கே Cancer பிரிவுக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷலாக கவனிக்கிறாங்க, நல்ல க்யூர் ஆகுது, நீங்கள் போங்க அப்படின்னாங்க.
ம்.
சரின்னு சொல்லிட்டு நான் வந்து லாஸ்ட் செப்டம்பர் ஜ வந்து இங்கே வந்து பார்த்த உடனே அதுக்கப்புறம் வந்து இந்த கீமோ எடுக்கும் போது அந்த இன்ஜெக்ஷனு ரேடியேஷன்னு இதெல்லாம் எடுக்கும் போது எடுத்துன்னு இருக்கும் போது இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் பண்ண கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருந்துச்சு, நல்லாவும் இருந்துச்சு, நல்லா க்யூர் ஆகிட்டு நல்லா தான் வந்துருச்சு.
ம். ம்.
ஒன்றும் பிரச்சனைலாம் ஒன்றும் அதிகமாகலாம் இல்லை, நல்லா ஹெல்த்தியாக தான் இருக்குது.
ம்.
அதே மாதிரி மற்றவங்களுக்கும் நான் வந்து சொல்லிட்டு தான் இருக்கேன். அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போதெல்லாம் பார்த்து சொல்லிட்டு தான் இருக்கேன், நீங்கள் போய் அந்த ஹாஸ்பிட்டலில் போய் பாருங்கள், அவங்க அவங்க கொடுக்குற மருந்து எடுக்கும் போது இதுவும் சேர்த்து எடுக்கும் போது சப்போர்ட்டிவாக இருக்குது.
ம்.
ரெண்டாவது வந்து சைடு எஃபெக்ட்டும் வந்து கொஞ்சம் கம்மியாகவும் இருக்குது. அண்ணுங்கடினா நல்லா சாப்பிட ஆரம்பித்தோம்னா இவங்க கொடுக்குறது சாப்பிட ஆரம்பித்தா இன்னும் நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
ம்.
கடைசியாக வந்து பெட் ஸ்கேன் எடுத்ததில் கொஞ்சம் நார்மலாக முக்கால்வாசி வந்து எல்லாமே நல்லா நைன்டி நைன் பர்சன்ட் சொல்லலாம், எல்லாமே ப்ராப்ளம் இல்லாமல் நல்லாவே இருக்குது.
அதாவது இந்த பகுதியை வந்து எல்லாம் எடுக்கணும்னு சொன்னாங்க.
இது இந்த முகத்தில் இந்த தாடை பகுதி எல்லாமேவா?
ஆமாம், தாடை பகுதி எடுத்துட்டு வேற வைப்போம்னு சொன்னாங்க.
சரி.
அதில் எங்களுக்கு விருப்பம் இல்லை.
சரி.
அப்புறமா வந்து அண்ணா ஹாஸ்பிட்டல் வந்து கேள்விப்பட்டோம்.
சரி.
சித்தா பிரிவுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோம்.
ம்.
அங்கே மருந்து எடுத்துட்டு இருக்கிறோம்.
சரிண்ணா. அப்போ இப்போ முன்ன பார்த்ததுக்கு இப்போ எப்படி இருக்கு?
இப்போ நல்லா இருக்குது. முன்ன வந்து உடல் சோர்வு, அது மாதிரி வலி வந்துடும். அதெல்லாம் இல்லாமல் இப்போ நல்லா இருக்குது.
மூஞ்சி முன்ன வீங்கி இருக்குமோ?
முன்னெல்லாம் வீங்கும், அதாவது ஒரு வாரம் பத்து நாள் நல்லா இருக்கும், மறுபடியும் வீக்கம் ஆகிட்டு ரொம்ப தொல்லை கொடுக்கும். இப்போ அதெல்லாம் இல்லாமல் நல்லா இருக்கு.
இந்த சித்த
சார், மதரில் மாமியாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கருப்பை புற்றுநோய் இருந்தது சார். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ரேடியோ தெரப்பி, கீமோ தெரப்பிலாம் பண்ணோம்.
சரிங்க.
த்ரீ இயர்ஸ் முன்னாடி. அதுலேருந்து அவங்களுக்கு பெயின் வந்து அந்த அளவுக்கு இதுவும் ஆகலை, கொஞ்சம் க்யூர் ஆச்சு, பட் ரொம்ப க்யூர் ஆகலை.
சரிங்க பிரதர்.
ஸோ அதனால் பெயின் இருந்த காரணத்துக்காக இங்கே நம்ம அறிஞர் அண்ணா மருத்துவமனைக்கு வந்தோம். புற்றுநோய் சிகிச்சை பிரிவுக்கு வந்தோம். இங்கே வந்ததுக்கப்புறம் ஒரு ஒன்றரை வருஷமாக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அலோபதி ஃபஸ்ட்டு பண்ணோம், அதில் அந்த அளவுக்கு ரிசல்ட் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சித்தால பார்க்கலான்னு சொல்லி நிறைய பேர் சஜஸ்ட் பண்ணாங்க. அதனால் சித்தால பார்த்தோம். இப்போது பெயின் வந்து ஃபர்ஸ்ட்டோட ரொம்ப கம்மியாக இருக்குது சார். நல்லா இப்போ நார்மலாக இருக்காங்க. நல்ல ட்ரீட்மெண்ட் நல்லா இருந்துச்சு. வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுட்டெல்லாம் நல்லா இன்டேக் நல்லா எடுக்கிறாங்க. பெயின் கம்ப்ளீட்டாக கம்மியாக இருக்குது. கொஞ்சம் ரெக்கவரி வந்திருக்காங்க நல்லா.
ரெண்டாயிரத்தி பதினாலில் மாஸ்டர் செக்கப் பண்ணோம். மாஸ்டர் செக்கப் பண்ணல இந்த இடத்துல இருந்தது கிட்னி ஆண்ட இருந்தது, ஒரு Cancer இருந்தது. கிட்னி ஆண்ட இருந்ததுனால ஒரு கிட்னி எடுத்தாச்சு. இந்த இதுல வந்து எடுத்தாச்சு, ரிமூவ் பண்ணியாச்சு. இது ரிமூவ் ரிமூவ் பண்ணிட்டு ரேடியோ தெரப்பி பண்றேன்னாங்க. சரி, அங்க பண்ணாம பில்ரோத்தில் ட்ரீட்மெண்ட் பார்த்தோம். அங்க பண்ணாம வெளியில வெளியில பிரைவேட்ல நாங்க வந்து என்ன பண்ணோம், ஒரு இதில் ட்ரீட்மெண்ட் பார்த்தோம். ட்ரீட்மெண்ட் பண்ணையில இதுல ஒரே இடத்துலயே இந்த இடத்துல ஒரே இடத்துல இருந்ததுனால ரேடியோ தெரப்பி கம்பல்சரியா பண்ணி ஆகணும் அப்படின்னாங்க. ரேடியோ தெரப்பி பண்ற வரைக்கும் கால் வலியே கிடையாது எனக்கு. நல்லா நல்லா நான் நல்லா நல்லா நடப்பேன், கொல்லுவேன், இது பண்ணுவேன். ரேடியோ தெரப்பி என்னைக்கு பண்ணாங்களோ அன்னையிலேருந்து வலி வந்து வலின்னா அந்த அளவு வலி. ஒன்றரை வருஷமா என்னால நகர முடியல, கொல்ல முடியல, அந்த அளவு வலி. ஒன்றரை வருஷமா வலி அப்படியே இருந்துட்டே இருந்தது. இங்க உண்மையிலே ஆண்ட முடியத்துல இந்த மாட்டை இங்க வந்து பார்த்தோன்னே, சித்தால வந்து பார்த்தோன்னே எனக்கு உண்மையிலேயே நான் வந்து எதா இருந்தாலும் உண்மையில பட்டு பட்டுன்னு சொல்லுவேன். வீட்டிலோட சொல்லுவேன், என்னடா எதா இருந்தாலும் பட்டுன்னு சொல்லிடுவேன். நான் அந்த மாதிரி டைப் இல்லை, நல்லா இருந்தா நல்லா இருக்கு, நல்லா இல்லைன்னு நல்லா இல்லைன்றவேன். இதுல வந்து நாலஞ்சு நாளா வலி வந்து பாதி இது இதா இதாச்சு, குறைஞ்சிருச்சு வலி. ஆகாரமும் ஓரளவு சாப்பிட்றேன். முன்ன ஆகாரம் ரெண்டு இட்லிக்கு மேல சாப்பிட முடியாது. இப்போ ஆகாரம் சாப்பிட்றேன். உண்மையிலேயே சித்தான்றது நல்லா இருக்கு. அண்ணா அண்ணா ஆஸ்பத்திரி தானே இது. அண்ணா ஆஸ்பத்திரியில வந்ததுலேருந்து தான் இதோட ரெண்டு மாசம் ஆகிப்போச்சு. நான் வந்து ரெண்டு மாசமா இருந்தாலும் நல்ல டெவலப் இது. இதே போல எல்லாரும் வந்து பார்த்தாங்கன்னா நல்லா இருக்குன்ற இதோட இது என் கருத்து அது.
நான் மருத்துவர் வெண்தாமரை செல்வி, ஒரு சித்த மருத்துவர்.
சரிங்க மேடம். ஓகே.
ஏழாம் தலைமுறை சித்த மருத்துவர்னு சொல்லிக் கொள்றதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அறிஞர் அண்ணா அரசினர் சித்த மருத்துவ பிரிவில் புற்றுநோய் பிரிவில் நான் வந்து பணியாற்றி வருகிறேன். இது வரைக்கும் இருபத்தி நாலு வருஷம் எனக்கு அரசு பணியில நான் இருந்து வரேன்ப்பா.
Super madam. சரிங்க மேடம். இப்போ நம்ம சித்த மருத்துவம் வந்து முன்னாடி பார்த்துட்டிங்கன்னா சின்ன சின்ன விஷயம் சளி, ஜுரம், இருமல் அந்த மாதிரி தான் பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ திடீர்னு கேட்கும்போது புற்றுநோய்க்கும் பார்க்கறேன்றாங்க. இதெல்லாம் இப்போதுலேருந்தே இருக்கா இல்லை அந்த காலத்துலேருந்தே இருக்கா மேடம்?
சி இந்த புற்றுநோய்ங்கிறது வந்து பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து நம்மளுடைய சித்தர்கள், சித்தர்கள் யாருன்னா நம்மளுடைய வந்து அறிவியல் விஞ்ஞானிகள், நம்மளுடைய இந்திய மண்ணின் அறிவியல் விஞ்ஞானிகளைத்தான் நம்ம சித்தர்கள்னு சொல்றோம் நம்ம.
Okay okay madam.
அவர்கள் வந்து ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த புற்றுநோய் பற்றிய பதிவுகளை வந்து ஓலைச்சுவடிகள்ல பதிவிறக்கம் செஞ்சு வச்சிருக்காங்க.
Okay madam.
புற்றுநோயுடைய குறிகுணங்கள் என்னென்ன இருக்கும், எத்தனை வகையான புற்றுகள் இருக்கும், நூற்றுக்கணக்கான புற்றுகளை அவங்க வகுத்து சொல்லி இருக்கிறாங்க.
Okay
இப்ப நவீன ம மருத்துவம் நூற்றுக்கு மேல புற்றுகள் இருக்குங்கிறத உறுதிப்படுத்துறாங்க.
okay madam.
அது மட்டும் இல்ல, சித்தர் அகத்தியர், சித்த சித்தர் தேரன், சித்தர் புலிப்பாணி, சித்தர் யாக்கோப்பு, இவங்க எல்லாருமே வந்து புற்றுநோய்க்கான மருந்துகள் பற்றின குறிப்புகளையும் வந்து ரொம்ப அழகா வந்து ஓலைச்சுவடியில பதிவிறக்கம் செஞ்சிருக்காங்க.
ஓ
ஏன்னு சொன்னா பின்ன வரக்கூடிய தலைமுறைகளுக்கு இது பயன்படணுங்கிற ஒரே நோக்கத்துக்காக. அவங்க பணத்துக்காக எந்த விதமான இதையும் செய்யல, அவங்க மக்கள் தொண்டுக்காகத்தான் வந்து மருத்துவத்தை வந்து செஞ்சு வந்தாங்க.
இப்போ எந்தெந்த வகையான புற்றுநோய்கள் மேடம் இப்போ சரிப்படுத்தப்படுது இப்போ நமக்கு வர பேஷண்ட்டுகளுக்கு?
சி எந்த வகையான புற்றுநோயாளிகள் இங்க வராங்கன்னு சொன்னா மார்பக புற்றுநோய் வராங்க, கருப்பை புற்றுநோய், சினைப்பை புற்றுநோய், கல்லீரல் புற்றுநோய், இன்னொன்னு வந்து அந்த பித்தப்பை அதுல ஏற்படக்கூடிய புற்றுநோய், நுரையீரல் புற்றுநோய், கபாலத்துல ஏற்படக்கூடிய புற்றுநோய், அது இல்லாம வந்து நாக்கு புற்று அதிகமா காணப்படுது.
ஓகே. முழுமையாக தீர்க்கப்படுகிறதா இல்லை எந்த மாதிரி மேம் கொண்டு போறீங்க?
சி அந்த நோயாளிகள் எந்த நிலையில இங்க வராங்கங்கிறத பொறுத்து தான் நம்மளுடைய மருத்துவம் வந்து அமையுது.
சரிங்க மேடம்.
ஆஹ் ஆரம்ப காலத்துல வந்து வரக்கூடிய நோயாளிகள் வந்து குறை குறைவா இருக்காங்க. புற்றுநோயின்னு கண்டறிஞ்ச உடனே வந்து வரக்கூடிய நோயாளிகள் வந்து ரொம்ப குறைவு.
சரிங்க மேடம்.
எண்ணிக்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்து சதவீதம் சித்த மருத்துவத்தை நோக்கி பயணிக்கிறவங்களா இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, ஒரு புற்றுநோயினாலே வந்து ஒரு கீமோதெரப்பி, ஒரு ரேடியோ தெரப்பி, ஒரு சர்ஜரி தான் தீர்வு அப்படிங்கிற அளவுக்கு பத்தாம் வகுப்பு பதினோராம் வகுப்பு வகுப்புலயே வந்து பாடத்திட்டத்திலேயே அதை கொண்டு வந்துடுறாங்க.
Okay okay madam.
அதனால இப்படி ஒரு மருத்துவம் இருக்குது. இந்த சித்த மருத்துவம்ங்கிறது வந்து ஆல்டர்னேட் மெடிசன் கிடையாது. இது வந்து நம் நாட்டு மருத்துவம், இண்டிஜினஸ் மெடிசன். அது வந்து நம்ம இளைய தலைமுறைகளுக்கோ இல்ல பொதுமக்களுக்கோ வந்து இன்னும் அந்த அளவுக்கு வந்து போய் சேரலைங்கிறது தான் என்னுடைய கருத்து. புற்றுநோய்க்கு சித்த மருத்துவம்னு அப்படி தெரிஞ்சு வரக்கூடிய நோயாளிகள் வந்து எந்த நிலையில வராங்கன்னா, ஒண்ணு முதுமையின் காரணமா அவங்களுக்கு வந்து நவீன மருத்துவம் மேற்கொள்ள விருப்பம் இல்லாதவங்க சித்த மருத்துவத்தை நோக்கி பயணிக்கிறாங்க. இல்லாட்டி வந்து அவங்களுக்கு வந்து நவீன மருத்துவத்தை மேற்கொண்டு பக்க விளைவுகள் ஏற்படுது, வித்ஸ்டாண்ட் பண்ண முடியல, அந்த நோயாளிகள் சித்த மருத்துவத்தை நோக்கி பயணிக்கிறாங்க. இப்ப வந்து இளைய சமுதாயத்திலேயே வந்து நிறைய பேருக்கு வந்து புற்றுகள் ஏற்படுது. இருபத்தி ரெண்டு வயசு இருபத்தஞ்சு வயசுல எல்லாம் வந்து மார்பக புற்று, வயிற்று புற்று எல்லாம் ஏற்படுது. அப்படிப்பட்ட சிலர் வந்து அவேர்னஸோட அண்ணா அறிஞர் அண்ணா மருத்துவமனைக்கு வந்து வராங்க. எந்த விதமான மருத்துவம் எங்களால கொடுக்க முடியுதுன்னா, ஆரம்ப நிலையில எங்களை நோக்கி பயணிக்கக்கூடிய நோயாளிகளுக்கு சித்தர் தேரன், சித்தர் அகத்தியர், புலிப்பாணி இவர்கள் கொடுத்த சொன்ன பெருமருந்துகளை நாங்க கையாளும் போது இந்த பெருமருந்துகள் வந்து தமிழக அரசின் வந்து உதவியோடு வந்து அறிஞர் அண்ணா மருத்துவமனையில் வந்து மருந்து செய் நிலையத்துல ஆஹ் தனி தனியாக கவனம் செலுத்தி இங்க மக்களுக்காக தயார் செஞ்சு கொடுக்கப்படுது.
புரியுது.
அந்த மருந்துகளை நாங்க மக்களுக்கு கொடுக்கும்போது அந்த புற்று மற்ற இடத்துல பரவாம தடுக்கப்படுது. அந்த புற்றினுடைய வீரியத்தை எங்களால வந்து குறைக்க முடியுது.
Super super ma'am.
இரண்டாம் நிலை மூன்றாம் நிலையில வரக்கூடிய நோயாளிகள், அதாவது நவீன மருத்துவம் மேற்கொண்டு அதற்பின்பு சித்த மருத்துவத்துக்கு வர்றவங்களுக்கு எங்களால வாழ்நாள் நீட்டிப்பு பண்ண முடியுது.
ஓகே.
இன்னொன்னு வந்து நவீன மருத்துவத்தின் மூலமா அவங்கவுங்க எதிர்கொண்ட பக்க விளைவுகளை வந்து எங்களுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ண முடியுது. இல்ல வந்து நவீன மருத்துவர்களோடு இணைந்து பயணிக்கணும், நவீன மருத்துவமும் சேர்த்து செய்யணுங்கிறப்ப எங்களுடைய சித்த மருந்துகள் வந்து காயக்கல்ப மருந்துகள், அதாவது நோய் எதிர்ப்பாற்றலை அதிகரிக்கக்கூடியது, ரிச் ஆன்டி ஆக்சிடென்ட்டை தான் வந்து ஆன்டி கேன்சர் ட்ரக்ஸாவே வந்து செய்ய சித்தர்கள் வந்து ஃபார்முலேட் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
அதை நோயாளிகளுக்கு கொடுக்கும்போது அவங்க கீமோ வந்து வித்ஸ்டாண்ட் பண்றதுக்கு நாங்க சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம்.
புரியுது மேம்.
இன்னொன்னு, நாலாவது நிலையில நாள் குறிச்சிட்டு நோயாளிகள் வராங்க, வேற வழி இல்லை, ஏதாவது மாற்று மருத்துவம் பார்ப்போமான்னு வர்ற நோயாளிகளுக்கு நாங்க முதல்ல வந்து தன்னம்பிக்கையை கொடுக்குறோம்.
சரிங்க மேடம். ஓகே.
நீங்க கவலைப்படாதீங்க, இந்த மருத்துவம் மூலமா ஒரு நல்ல தீர்வு ஏற்படும்னு.
ம்.
சப்கான்சியஸ் மைண்டை ப்ரோக்ராம் பண்றது எங்களுடைய புரோட்டோகால்ல மொத இது. காரணம் என்னன்னா, மன ரீதியா அவனுக்கு வந்து பயத்தை கொடுத்துட்டே இருந்தோம்னா, நீ செத்து போயிருவ செத்து போயிருவ செத்து போயிருவேன்னா நாலு வருஷம் கழிச்சு சாரன் கூட நாளைக்கு கூட செத்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா மேடம்.
நாங்க என்ன பண்றோம்னா, அவனுடைய நோயின் தன்மை எங்களுக்கு நல்லா தெரியும். ஆனா அவனுக்கு வந்து நாங்க நம்பிக்கை கொடுக்குறோம், மருந்துகளை எடு, உன்னுடைய நோய் எதிர்ப்பாற்றலை அதிகரிக்கும், வாழ்நாளை நீட்டிக்க முடியும். இப்படி நாங்க சொ சொல்லக்கூடிய நோயாளிகள்ல ஒரு ஒரு மாசத்துல இறந்து போயிருவாங்கிற கேஸ் எல்லாம் நாங்க ஆறு வருஷம் வந்து பார்த்துருக்குறோம்.
ஆ.
இது வந்து அவங்க ஃபெய்த் லெவல்ல வந்து நாங்க ஒர்க் பண்றோம். அதனால நான் எங்க மருத்துவம் வந்து ஆன்மீகம் ரீதியான மருத்துவம்.
புரியுது மேம்.
பேஷண்ட் கிட்ட நாங்க மருந்தை கொடுக்கும்போது என்ன சொல்றோம்னா, உனக்கு எந்த கடவுள் மேல நம்பிக்கை இருக்கோ, இப்ப கிறிஸ்துவரா இருந்தா ஜீசஸ் மேல, இஸ்லாம மதத்தை இது பண் பின்பற்றவங்களுக்கு வந்து ஆஹ் அல்லா மேல, இந்துக்களுக்கு அவங்கவுங்க குலதெய்வத்தின் மேல.
ம். சரி. அல்லா மேல.
நீங்க பிரேயர் பண்ணி தான் நாங்க மருந்தை சாப்பிடணும்னு சொல்றோம்.
புரியுது.
ஏன்னா வந்து சித்தர்கள் வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்காக இந்த மருத்துவத்தை கொடுக்கவே இல்லை. மக்கள் நலனுக்கு கருத கருதி மட்டும்தான் இந்த சித்த மருத்துவத்தை உலகுக்கு கொடுத்தாங்க. அதை வந்து பேஷண்ட்ஸ் கிட்ட நம்ம வந்து அவங்கவுங்க டெய்ட்டியை சொல்லி, ஒரு முஸ்லிம் கிட்ட நீ ஒரு துவா பண்ணி இந்த மருந்தை எடு, அல்லாஹ் உன்னை காப்பாத்துவாருங்கிற அந்த இதை சொல்லும் போது அவனுடைய ஃபெய்த் லெவல் இன்க்ரீஸ் ஆகுது.
ம் சூப்பர்.
மருத்துவத்தின் மீது உள்ள நம்பிக்கையும் அவனுக்கு அதிகப்படுது. அதுக்கு அடுத்து என்னென்ன உணவு முறை அந்தந்த புற்றுக்கு ஏற்றாப்புல அவனுடைய நோய் எதிர்ப்பாற்றலை அதிகரிக்கக்கூடிய உணவு முறைகளை வந்து நாங்க அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில நாங்க சொல்றோம்.
ம் சூப்பர்.
இன்னொன்னு வந்து பிராணாயாம பயிற்சிகளை கத்துக் கொடுக்குறோம்.
ஓ, பயிற்சி பயிற்சி
திசு திசுக்கள் லெவல்ல போய் வந்து பிராணவாயு நல்லா செயல்படும் போது அவனுடைய வாழ்நாள் நீட்டிப்பு வந்து அதிகப்படும்.
ம் புரியுது.
இறுதியாகத்தான் நாங்க வந்து மருந்துகளை கொண்டு வரோம். அதனால எங்களோடு பயணிக்கக்கூடிய நோயாளிகள் வந்து ரொம்பவே வந்து கம்ஃபர்டபுளா இருக்காங்க with the line of treatment.
Okay
அவங்க வந்து ஒரு எங்களுக்கே தெரியல ஒரு புற்றுநோய் ஓபிடி தான் பாக்குறோமான்னு. ஏன்னா மொத தடவை வந்து அழுதுட்டு போன நோயாளி ரெண்டு வாரம் கழிச்சு வரப்ப நல்ல சிரிச்ச முகத்தோட வர, அதுக்கு பிறகு ரொம்பவே ஃப்ரெண்ட்லி ஆயிடுறாங்க தி அப்ரோச்னால.
சூப்பர்.
அது எங்களுக்கு ரொம்ப நிறைவு தருது. ஆனா இப்ப உலகம் வந்து அறிவியல் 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 என்கின்ற ஒரு போர்வையில் வந்து மருத்துவத்தை பார்ப்பதனால் ஆன்மீகம்ங்கிறது வந்து ரேண்டமைஸ்டு, அறிவியல்ங்கிறது வந்து ஸ்டாண்டர்டைஸ்டு, அதாவது டூப்ளிகேட் பண்ற மாதிரி இருக்கணும்.
ஆமாம், கண்டிப்பாக கரெக்ட்
எங்களுடைய மருத்துவம் எப்படி இருக்கும்னா டெய்லர் மேடா இருக்கும். ஒருத்தனுக்கு அளவெடுத்த துணியை இன்னொருத்தன் போட முடியாது, கரெக்டா இல்லையா? அந்த நோயாளி வரானா அவன் நாடியை பார்த்து அவனுடைய தேகத்துக்கு என்னவோ அதன்படிதான் நாங்க மருந்துகளை தேர்வு செய்ய முடியும்.
கரெக்டு தான். ஓகே.
இப்ப உதாரணத்துக்கு சொல்றேன், இப்ப வந்து கருப்பை புற்றுக்காக வராங்கன்னா எல்லா கருப்பை புற்றுக்கும் ஒரே மருந்துகளை நாங்க கொடுக்க மாட்டோம்.
ஓ, புரியுது புரியுது.
இது வந்து எங்களுடைய தனிப்பட்ட வலிமைன்னு சொல்லலாம், சித்த மருத்துவத்தின் வலிமைன்னு சொல்லலாம். வரக்கூடிய காலங்கள்ல நவீன மருத்துவர்களோடு இணைந்து புற்றுநோயாளிகளை வந்து ஆஹ் சிகிச்சை பண்றதுக்காக ஆஹ் அறிஞர் அண்ணா புற்றுநோய் மருத்துவமனை காஞ்சிபுரத்தோட எங்க கமிஷனரேட் ஆஃப் இந்தியன் மெடிசன் ஒரு எம்ஓயு சைன் பண்ணியிருக்கு.
ம் ஓகே,
சித்த மருத்துவமும் நவீன மருத்துவமும் இணைந்து வந்து புற்றுநோயை எதிர்த்து போராடுறதுக்கு.
ஒரு ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிக்கிற மாதிரி.
ஆமா ஆமா அதுக்காக வந்து ஆஹ் இவங்க டாக்டர் பாரதி கண்ணம்மா, டாக்டர் சமூக நீதி, டாக்டர் ஜெனிஃபர், இவங்கெல்லாம் வந்து யங் சயின்டிஸ்ட்.
ம் ஓகே ஓகே.
அவங்க வந்து eight years eight and half years வந்து இந்தியன் மெடிசன் படிச்சுட்டு இது இல்லாம நவீன ஆய்வை நோக்கியும் வந்து அவங்க பயணிக்கிறாங்க. ஒரே காரணம் இந்த மருத்துவத்தை உலகறிய செய்யணுங்கிறது தான்.
மேடம், இப்போ மெடிசன் வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் வாங்கும் போது, அதாவது இப்போ கேன்சருக்கு வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் வந்து மெடிசின்ஸ் வாங்கும் போது லேக்ஸ் கணக்கில் வந்து கொடுக்குறாங்க மேடம். இப்போ நம்ம ஹாஸ்பிட்டலில் வந்து எவ்வளோ மேம் ஆகும்?
அதாவது அறிஞர் அண்ணா அரசு மருத்துவமனையில புற்றுநோய் பிரிவுக்கான சிகிச்சை எல்லாமே வந்து தமிழக அரசு இலவசமாக மக்களுக்கு தருது.
இதுக்கு ஒரு பைசா கூட மக்கள் செலவு பண்ண தேவையில்லை.
Super super. Okay madam.
ஆனா அந்த மருந்தினுடைய மதிப்பு எவ்வளவு இருக்கும்னு பார்த்தா ஒரு ரெண்டாயிரத்துல இருந்து ஐயாயிரம் ரூபாய் வந்து மருந்துகளினுடைய மதிப்பு அமையும். இதுல தங்கம் சேர்ந்த மருந்துகள், உயரிய மருந்துகளை நாங்க கொடுக்கும்போது
தங்கம் தங்கம் சேர்ந்துருக்குமா மேடம்?
எல்லா மருந்துகள்லயும் கிடையாதுப்பா.
சரிங்க மேடம்.
இப்ப வந்து தங்கம்னாலே என்னன்னா கிட்னி போயிரும்னு ஒரு தப்பான ஒரு பொருளைய வந்து கிளப்பிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
எதையுமே நாங்க வந்து உலோக நிலையில பயன்படுத்துறது கிடையாது. நாங்க வந்து அதை வந்து சித்தர்கள் சொன்னபடி மூலிகை சாறு கொண்டு அதை அஞ்சு முறை அரைக்கணும்னா ஒரு மருந்து முடிக்கிறதுக்கே முப்பது நாள் ஆகும். அந்த என் ப்ராடக்ட்ல மெட்டலுடையது ட்ரேஸ் கூட இருக்காது, நானோ பார்ட்டிகிளா இருக்கு.
ஓகே.
நம்ம தங்க பற்பத்தை கனடா நாட்டுல வந்து ஆய்வுக்கு உட்படுத்தி மற்ற மருந்துகளை விட நான் நம்மளுடைய தங்க சித்தர்கள் முறைப்படி செஞ்ச தங்க பற்பம் வந்து புற்றுநோய் திசுக்களை வந்து ஈஸியா ஊடுருவுதுன்னு விஞ்ஞானிகள் நிரூபிக்கிறாங்க.
சரிங்க மேடம். அது பேர் தங்க பருப்புகளா மேடம்?
தங்க பற்பம்ங்கிறது பற்பம்னு சொல்ற திருநீர் மாதிரி இருக்கும்.
தங்க பற்பம். Okay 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 madam.
நம்மளுடைய புகழ் வந்து வெளிநாட்டுக்காரனுக்கு தெரியுது. எங்கேயோ கனடால வந்து ஆய்வுக்கு உட்படுத்துறாங்க.
ஆ
இங்க வந்து எப்போதுமே வந்து உள்நாட்டு சரக்கு உள்ள வந்து விலை போகாதுங்கிற கதையா இருக்கு.
விலை போங்க.
பட் நாங்க அதுக்காக போராடுவோம். கட்டாயம் இதை வந்து நாங்க வந்து மக்கள் மன்றத்துல முறையான இதுல அரசை அணுகி வந்து நிறைய மக்கள் வந்து சித்த மருத்துவத்தின் மூலம் பயனடைகிறதுக்காக நாங்க நிச்சயம் பாடுபடுவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா மேடம். அந்த அந்த மாதிரி ஒரு நாளைக்கு எத்தனை பேஷண்ட் மேம் வராங்க? ஓபி என்னைக்கு நடக்கும், எத்தனை பேஷண்ட்?
சரி, இப்ப எங்களுடைய சித்த மருத்துவ இதுன்னு பார்த்தா இப்ப போன வருஷம் இது நான் சொல்றேன். ஒரு நாள் நாங்க வந்து புதன்கிழமை வந்து கேன்சருக்கு மட்டும் பாக்குறோம். வெவ்வேறு இதுக்கு சிறப்பு சிகிச்சை இங்க நடைபெறுது.
சரிங்க மேடம்.
ஆஹ் அதாவது டயபெட்டிக்கு, ஹைப்பர் டென்ஷனுக்கு, ஸ்கின் டிசீஸ்க்கு, இது மாதிரி கேன்சருக்கு புதன்கிழமை மட்டும் பாக்குறோம். போன வருஷத்துல இருந்து தான் கேன்சர் இதை வந்து நாங்க தனிப்பிரிவா பிரிச்சு நாங்க இயங்கிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி பதினஞ்சு வருஷம் இங்க கேன்சர் நோயாளிகளை பார்த்துட்டு தான் இருக்கிறோம், இல்லைன்னு சொல்லலை. பட் இதுல தனிச்சிறப்பு என்னன்னா தனியா பிரிச்ச பிறகு நோயாளிகள் வந்து அந்த நாள் வந்து போறதுக்கு கொஞ்சம் வசதியா இருக்கு. போன ஆண்டு மட்டும் எங்களுக்கு வந்து எண்ணூத்தி முப்பத்தி ஏழு நோயாளிகள் வந்து ப பதிவாயிருக்காங்க கேன்சர் இதுக்கு சித்த மருத்துவம் மேற்கொண்டவங்க.
Okay madam.
ஆனா இந்த இருபத்தி நாலுல பார்த்தா ஜூன் மாசத்துக்குள்ளேயே ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு நோயாளிகள் வந்துட்டாங்க.
ஓ
அப்ப மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு இருக்குது. நாங்க இன்னும் வந்து நல்லா தொண்டு செய்யணுங்கிறத நாங்க புரிஞ்சுக்கிட்டோம். மக்களுக்கு வந்து சித்த மருத்துவத்துல வந்து புற்றுநோய்க்கு நல்ல வந்து உபசாந்தி மருத்துவம் இருக்கு அப்படிங்கிறத வந்து மக்கள் உணரணும். அண்ணா மருத்துவ நோக்கி பயணிக்கணும். அரசு சித்த மருத்துவமனைகளை நோக்கி பயணிக்கணும். அவங்களுடைய வாழ்நாள் நீட்டிப்பு ஏற்படணும் சித்த மருத்துவத்தின் மூலமா. அதைத்தான் நாங்க சித்த மருத்துவர்கள் விரும்புறோம்.
நாங்க வந்து இந்த புற்றுநோய்க்கு மருத்துவம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சித்த மருத்துவ பிரிவுல அறிஞர் அண்ணா மருத்துவமனையில மருத்துவர்கள் எல்லாம் ஒன்று கூடி வந்து அகத்தியர் முன்னாடி நாங்க வழிபாடு பதினஞ்சு சித்தர் வ- வழிபாடு செய்வோம் நாங்க.
சரிங்க மேடம்.
ஏன்னா அது வந்து அவர்களுடைய வழிநடத்தலின் பேர் தான் நாங்க ஒரு கருவியா அந்த மருத்துவத்தை மேற்கொள்றோம்.
சரிங்க மேடம்.
அப்போ அந்த வழிபாட்டுல வந்து என்ன சொல்லப்படுதுன்னா, ஆதி காலத்தில் தில்லையில் திருமூலர், அழகர்மலை ராமதேவர், அனந்தசைன கும்பமுனி, திருப்பதி கொங்கணவர், கமலமுனி ஆரூர், சோதிரங்க சட்டமுனி, கருவை கருவூரார், சுந்தரானந்த கூடல், சொல்லுமெட்டு திக்கு, வான்மீக ரோடு, நற்றோல் காசியில் நந்திதேவர், பாதியேரி சங்கரன் கோயில் பாம்பாட்டி, பள்ளிமலை போகநாதர், பரங்குன்றமதில் மச்சமுனி, பேரூர் கோரக்கர், பதஞ்சலி ராமேஸ்வரம், சோதி வைத்தீஸ்வரன் கோயில் தன்வந்திரி, திகழ் மயூர குதம்பை, சித்தருணை ஒரு இடைக்கால சமாதியில் சேர்ந்தனர் எமை காக்கவே. இதனுடைய பொருள் வந்து பதினெண் சித்தர்களும் இங்க வந்து எங்களை வந்து காத்து வழி நடத்தணுங்கிறத நாங்க வந்து முன் வச்சுதான் நாங்க இந்த மருத்துவத்தை ஆரம்பிக்கிறோம் மக்களுக்கு. அது எங்களுக்கு ஃபெய்த் கொடுக்குது.
Super madam.
முதல்ல அந்த பேஷண்ட்டை வந்து ஹோப்ஃபுல்லா ஹேண்டில் பண்றதுக்கு தேவையான ஆன்மீக வலிமை எங்க இருந்து வருதுன்னா சித்தர்கள் வழிபாடு மூலமா தான் எங்களுக்கு கிடைக்குது.
கண்டிப்பாக.
நன்றி.
நன்றி. Thank you thank you so much.
நன்றி நன்றி.